Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு ரோசாப்பூ சட்னி தான் பார்க்க போகிறோம். ரோசாப்பூ சட்னி என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். நான் அதுக்கு தேவையான ஒரு 10 தக்காளி எடுத்திருக்கேன் இந்த சைஸில். அப்புறம் வந்து உப்பு, பூண்டு, இது வந்து மிளகா வத்தல் ஒரு 10 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரொம்பயும் வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொத கொரன்னு அரைக்கணும். கொர கொரன்னு தான் அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைக்கணும். இப்போ கலர் பார்த்திங்களா எப்படி ரோசாப்பூ மாதிரியே இருக்கா? அதனால தான் இது வந்து ரோசாப்பூ சட்னின்னு சொல்லுவாங்க. செம்மையாக இருக்கும். நம்ம வேறு எதுவுமே போடல, மிளகா வத்தல். ஆனால் வந்து இதுக்கு வந்து கலரான தக்காளியை போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்படி பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் வேறு பவுலில் மாற்றிட்டு தாளிப்பும் காமிக்கிறேன். தாளிப்புக்கு வந்து நான் வந்து கடுகு, பட்டை வத்தல், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதில் வந்து நான் வேறு பவுலில் மாற்றிருக்கேன். இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரோசாப்பூ சட்னி சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ரோசாப்பூ சட்னி இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். கொதிக்க கொதிக்க இட்லி வச்சு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டா போதும், 10 15ன்னு உள்ளே போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் நிறையா ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுக்க கொடுக்க தான் எனக்கு ஒரு பூஸ்டராக இருக்கும். ரோசாப்பூ சட்னி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க இது. இந்த மாதிரி செய்யுங்க. நான் நிறையா சட்னிஸ்லாம் நான் போடுறேன். எனக்கு நிறையா சட்னிஸ் தெரியும். நான் ஏற்கனவே 2-3 தக தக தக்காளி சட்னி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இது பேச்சுலர் சட்னிலாம் போட்டிருக்கேன். இப்போ உள்ளே போய் பாருங்கள். Thank you.